வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். உழவனில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு லேண்டு சார். சார் இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு. ஆமாங்க சார். சைட்டு வந்து இப்போ எல்லாமே கொஞ்சம் முள்ளு செடியாக இருக்கிறதுனால கிளியராக வந்தனால நம்மளால் காட்ட முடியல சார். ரைட்டுங்களா? நேரடியாக வரும்போது கண்டிப்பாக கிளியராக காட்டுறேன். ரைட்டுங்களா? இதோட வழி வந்து ஃப்ளாட்டோட வழி தான் சார். ஃப்ளாட்டோட வழின்னா நமக்கு அந்த வழி வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து தானம் கொடுத்துருக்காங்க. அதாவது கவர்மெண்ட்டில் வந்து பஞ்சாயத்து தீர்மானம் பஞ்சாயத்து தீர்மானத்தோட வழி தான் சார் இது. ரைட்டுங்களா? என் வழியால் எந்த ப்ராப்ளம் இல்லை சார். பாருங்கள், அந்த பென்சிங் கல் இருக்கு இல்லைங்களா, அந்த பென்சிங் கல்லேருந்து நேராக வரும். ரைட்டுங்களா? சைட்டு வந்து லைட்டாக எல் டைப் இருக்கும் சார். மற்றபடி வந்து எந்த ஒரு ஒரு குறையும் இல்லை சார். பியூர் புஞ்சை, ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு. ரைட்டுங்களா? ஒரு ஏக்கர் சில்லறை கிடைக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். இது ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு சார். பியூர் புஞ்சை தான் சார். ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அதிகமான நெகோசியபிள் வந்து எதிர்பார்க்க முடியாது. ரைட்டுங்களா? இந்த சைட்டு வந்து பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன் சார். தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள் சார், இந்த பென்சிங் போட்டிருக்காங்க இல்லைங்களா, இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு எல்லாமே சைடில் ஃபுல்லாகவே அளந்து கல் போட்டிருக்காங்க சார். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், அந்த ஃப்ளாட்டோட வழி வந்து நான் காட்டுறேன். ரைட்டுங்களா? இப்போ பாருங்கள், கிளியராக தெரியுதுங்களா? இந்த ரோடு தான் சார். அந்த தார் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு இந்த ரோட்டுக்கு எவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது மீட்ரு தான் சார் இருக்கும். ரைட்டுங்களா? பஞ்சாயத்து தீர்மானத்தோட வழி. இதனால் எந்த ப்ராப்ளம் இருக்காது சார். தைரியமாக வந்து நம்ம வாங்கலாம் சார். ரைட்டுங்களா? ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு புஞ்ச நிலம். ஒரு சென்ட்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அதிகமான நெகோசியபிள் வந்து எதிர்பார்க்க முடியாது சார். சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா நேரடியாக நம்ம ஓனர்கிட்டயே உட்காந்து பேசிக்கலாம். ரைட்டுங்களா? பாருங்கள், இந்த கார்னர் வரைக்கும் இருக்குது சார். அப்படியே லைட்டாக எல் டைப் மாதிரிக்கு இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.